இனம் என்பதை ஒருவர் விரும்பி தேர்வு செய்து கொள்வதில்லை. தமிழனில் மணியரசனும் இருப்பான், சுபவீரபாண்டியனும் இருப்பார். செயற்கையான திராவிடம் என்பது அவங்க புனைவு, அது அதுவும் ஆரிய புனைவு. உதய காலத்தில் நீச பாஷையில் சுவாமிகள் பேச மாட்டார்கள். தெலுங்கர்களுடைய திருவிளையாடலால் இப்போ இங்கே பரப்பப்பட்டது தான் திராவிடங்கிற சொல்லு. ஸ்டாலின் அவங்களுடைய வாரிசு, அந்த தெலுங்கு பிராமணர்கள் தெலுங்கர் ஆட்சியினுடைய விஜயநகர வாரிசு தான் ஸ்டாலின்.
நீட்சி.
சின்ன பிள்ளையில நான் மாணவ பருவத்தில் திமுகவில் தான் இருந்தேன். விவரம் தெரியாமல் பிழையாக திராவிடத்தை பயன்படுத்தி இருந்தாலும் நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. இந்த ஸ்டாலின் திராவிட ஸ்டாலின் இல்லை, ரஷ்யா ஸ்டாலின்
அது கடினம் சொல்றது, இவ்வளோ சொல்றது
சொல்கிறாரு. என் தாயகம் தமிழ்நாடு, உனக்கு எது தாயகம்?
எல்லாம் சேர்ந்ததும்பாங்க,
போ, அங்கிட்டு போ, போயிட்டு வா.
அடிச்சு விரட்டிடுவாங்களே.
இல்லை, Tamil இன மறைப்பு, தமிழின அழிப்பு என்பதற்கு Tamil மொழி அழிப்புக்காக திட்டமிட்டு சதித்திட்டமாக ஈவேராவால் புகுத்தப்பட்டது திராவிடம் என்ற சொல்லு. ஆரியன் எவ்வளவு நமக்கு ஆபத்தானவனோ அதே அளவு ஆபத்தானவன் திராவிடன். என் இனப்பேரை நான் மாற்றிக்கணும்னு சொன்னால் அதே எட்டி நின்னும்பேன். குருநாதர் Karunanithi சொன்னார், நான் மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், நாட்டால் இந்தியன்.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கூட ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விருந்தினர் வந்திருக்காங்க. அதாவது Tamil தேசிய பேரியக்கத்தின் தலைவரும் Tamil பெரியாருமான ஐயா பெ மணியரசன் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் எடுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஐயா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இப்போதான் உங்களை முதன் முறையாக நேர்காணல் எடுக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்ககிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் முதலாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ சமீபத்தில் நீங்கள் வந்து அமெரிக்காவில் போயிட்டு ஃபெட்னா மாநாட்டில் கலந்துக்கிட்டீங்க. அங்கே வந்து நீங்கள் பேசின ஒரு சில கருத்துக்கள் வந்து தமிழகத்தில், அதுலேயும் குறிப்பாக அந்த திராவிடர்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக அவங்க ஆக்குனாங்க. அது ஆகலை, அவங்களா ஆக்குனாங்க. அதாவது இப்போ Tamil தேசியம் Tamil தேசியம்னு பேசுகிறீங்க, ஆனால் Tamil maniyarasan அவர்களே என்ன ஃபெட்னா மாநாட்டில் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி Tamil தேசியம் அப்படிங்கிற பேசுகிறவங்கெல்லாம் பிற்போக்குவாதிகளும் இருப்பாங்க, முற்போக்குவாதிகளும் இருப்பாங்க அப்படின்னு திராவிடர் இயக்கத்தை சேர்ந்த ஐயா சுபவீரபாண்டியன் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் பேசின கருத்தை திரிச்சு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ திராவிடம் பேசுகிறவங்க எல்லாருமே முற்போக்குவாதிகளாக இருப்பாங்க, முற்போக்கு பேசக்கூடிய தமிழர்கள் தான் திராவிடர்கள் அப்படின்னு ஒரு புது விளக்கத்தை ஒன்று கொடுத்தாங்க. அதை நீங்கள் சொன்ன கருத்தை அவர் தவறாக எடுத்துக்கிட்டாருன்னு எங்களுக்கு தெரியுது. ஆனால் உங்களோட அதை பற்றின விளக்கம் என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
மகிழ்ச்சி தம்பி. சங்கத்தமிழனோடு உரையாடுவது எனக்கு மகிழ்ச்சி. சங்கத்தமிழன் பேசுகிறாருன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க.
இந்த அளவுக்கு ஒரு Tamil இன உணர்வோடு இருக்கக்கூடியவர்கள். அதே வேளை கருத்துங்கிறவங்க ஜனநாயகமாக இருக்கணும் என்ற முறையில் இந்த கருத்துக்கு விளக்கம் கேட்கிறீர்கள்.
ஆமாம்,
என்னுடைய பழைய நண்பர் பேராசிரியர் சுபவீரபாண்டியன் அவர்கள் அமெரிக்கா வந்து பேசியிருக்கிறத நானும் பார்த்தேன். நீங்கள் அதுக்கு ஒரு பதிலும் போட்டிருக்கீங்க, அதையும் பார்த்தேன். அதுபோல் முற்போக்கு பிற்போக்கு இதெல்லாம் இருக்கிறதுன்னா பிற்போக்குவாதிகளும் Tamil தேசத்தில் இருக்கலாம்னு சொல்கிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒரு இனம் என்றால் ஒரு இனத்தில் இனம் என்பது நான் திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து பிறப்பால் வருவது, தனி மனிதனுடைய சிறப்பால் வருவதல்ல. இனம் என்பதை ஒருவர் விரும்பி தேர்வு செய்து கொள்வதல்ல. உலகம் பூரா அது பிறப்பால் வருவது. அப்படி பிறப்பால் வருவதில் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அது இப்போ நீங்கள் அவர் சுபவீரபாண்டியனுக்கு உள்ளதே சொல்கிறேன்னா, அவங்க போற்றுவாங்க ராவணன், விபீஷணன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ விபீஷணன் துரோகம் செய்தவன், ராவணன் தம்பி இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதனால ராவணன் தமிழன்னா விபீஷணனும் தமிழன் தானே.
முடியாது. கண்டிப்பாக, உறுதியாக.
அப்போ ஒரு தமிழனில் ராவணனும் இருப்பான், விபீஷணனும் இருப்பான். தமிழனில் மணியரசனும் இருப்பான், சுபவீரபாண்டியனும் இருப்பார்.
சரி,
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
புரியுது.
இப்போ அவர் சொல்கிற திராவிடங்கிறது அவங்க தேர்வு செய்து கொள்வது, விரும்பி தேர்வு செய்து கொள்வது, பிறப்பால் வருவதல்ல. அவர் பிறப்பால் தமிழராக இருந்தாலும் பிறந்த இனத்துக்கும் பெற்றோருக்கும் துரோகம் செய்துவிட்டு அவர் வந்து தமிழர்னால் கொச்சையானது, அது வந்து குறைவானது, திராவிடர் என்பது தான் உயர்ந்தது என்ற நிலைக்கு அவர் போயிட்டார். அவர் போகட்டும். அதனால் அந்த மாதிரி சீரழிந்து போனாலும் இனம் தமிழர் தான் என்பது தான். இதை எடுத்துக்காட்டாக சொல்கிறது, நம்ம தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரனும் தமிழன் தான். சிங்களனுக்கு கையாள மாறி போன அந்த கருணாவும் தமிழன் தான். கருணாவுடைய தாய் தந்தையர் அதுக்காக மாற்றி சொல்ல முடியாது. கருணாவுடைய இப்போ பிறப்பு இருக்குல்ல, அது வந்து அந்த Tamil இனப்பிறப்பு தான். அதில் நமக்கு இப்படி சில பேர் இருப்பாங்க, பிரபாகரன் போன்றவர்கள் இருப்பார்கள். அந்த வகையில் தான் இது டெஃபனிஷன், ஒரு வரையறை ஒரு தேசிய இனத்துக்கு. அதுக்கு தான் ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன், அதெல்லாம் அவர் சொல்லலை. இந்தியன் என்பது ஒரு இல்லாத இனம். அந்த இந்தியன் என்ற இல்லாத இனத்தில் புரட்சி பேசுகிற கம்யூனிஸ்டுகளும் இந்தியன் என்கிறார்கள். வகுப்புவாதம் பேசக்கூடிய பாஜக காங்கிரஸ்காரர்களும் பிற்போக்குவாதிகளும் இந்தியன் என்கிறார்கள்.
பாரத மாதா.
பாரத மாதா பஜனை கோஷ்டிகள் அப்படி வச்சுக்கோங்க இருக்காங்க.
ஆமாம்,
அப்போ அதுக்கு என்ன சொல்கிறது, ஒரு இல்லாத இனம் இந்திய தேசியனுக்கே இந்தியன்கிறதுக்கே அப்படி இருக்கும்போது இயற்கையான Tamil இனத்தில் அது இருக்காத இருக்கும். இப்போ இவங்க தேர்ந்தெடுத்து கொண்டது செயற்கையான திராவிடம். செயற்கையான திராவிடம் என்பது அவங்க புனைவு, அது அதுவும் ஆரிய புனைவு, ஆரியர்களுடைய உருவாக்கம் தான் திராவிடம் என்பது. இப்போ கூட காஞ்சி சங்கராச்சாரியார் புதுசாக பையன் வந்திருக்காரு, அவர் திராவிடர் தான், அவர் பேர் திராவிடர், திராவிடர் தான்.
திராவிடு. ஆமாம் ஆமாம்.
அது பிராமணர்களுக்கு உரியது தான் எப்போவுமே. அது போக நான் பல தடவை சொல்லியிருக்கோம், மணி திராவிடர்னு மயிலாப்பூர் சமஸ்கிருத கல்லூரி பேராசிரியர் இருந்த பிராமணர் மணி திராவிடு, பஞ்ச திராவிடர், அதெல்லாம் அவளுக்கு உரியது அது.
பஞ்ச திராவிடர். ஆமாம்.
அவளுக்கு உள்ள அடுத்த வீட்டு பங்காளி திராவிட வாழ். அவங்களுக்குள்ள எப்படி உடன்பாடுனா, உன்னை எதுக்கிறது போல் எதிர்த்து நான் Tamil பயிலுள்ள ஏமாத்துறேன் அப்படிங்கிறது திராவிடத்து சிந்தனை.
நான் அடிக்கிற போல அழுகுறேன், நீ அழுது போல அழுதுக.
அதனால தான் அவங்க தலைவர் ஆசான் வந்து தமிழை காட்டுமிராண்டி மொழின்னார். காட்டுமிராண்டி பாஷை, அதை படிக்காத, இங்கிலீஷை படி.
அதே போல தான் அவாள் வந்து நீச பாஷைன்னாங்க.
அவள் வந்து நீச பாஷைன்னார் பண்ணாங்க.
ஆமாம், சங்கராச்சாரியார்லாம்.
ஆமாம், சூத்திர பாஷைம்பானுங்க, நீச பாஷைம்பானுங்க, எல்லாம் சொல்லுவாங்க
ம். வளர்பிறை நேரங்களில் தமிழில் பேசக்கூடாது அப்படிம்பாங்க.
அப்படின்னு அவர் சங்கராச்சாரியார் நம்ம ஐயா ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார்கிட்டயே அவர் காஞ்சிபுரம் நகர சபையினுடைய ஆணையராக இருக்கும்போது போய் கேட்குறார், பஞ்ச காலத்தில் எவ்வளோ அரிசி ஒதுக்கணும் உங்களுக்கு, கால்நடைகளுக்கெல்லாம் ஏதோ அரிசி வைக்கிறீங்களா சொல்கிறாங்க, அதெல்லாம் எவ்வளோ வேணும்னு கேட்குறதுக்காக போகிறார். அவங்களுக்கு உதவி செய்ய தான் போகிறாரு. அவர் பேசும்போது கூட உதவியாளர் வச்சுக்கிட்டு அந்த சந்திரசேகரேந்திரர் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவர் இறந்து போனார்ல, அவருடைய சமஸ்கிருதத்தில் அவர் பேச பக்கத்தில் மொழியாக்கம் பண்ணி தமிழில் சொல்லியிருக்காரு. அப்போ இவர் வந்து அதுக்கு பிறகு முடிஞ்ச பிறகு அவர் தான் ஐயாவுக்கு தெரியுமே Tamil நல்லா, ஏன் அவர் சமஸ்கிருதம்னா உதய காலத்தில் வந்து நீச பாஷையில் சுவாமிகள் பேச மாட்டார்கள், அதாவது பகல் 12 மணி வரையும்.
அவங்களுக்கு இங்கே நம்ம இடம் கொடுத்து. ஆமாம்,
அதனுடைய ஒரு அடுத்த வீட்டு பங்காளி நம்ம திராவிடங்கிறது.
புரியுது புரியுது. இப்போ தான் தெரியுது ஏன் இவங்க நீச பாஷைன்னு சொல்கிறாங்க, இவங்க காட்டு மிராண்டி மொழின்னு சொல்கிறாங்கன்னு.
ஆமாம், இவங்க காட்டு மிராண்டி மொழி தமிழே படிக்காதேன்னு சொன்னாலும் ஈவேரா அது மாதிரி ஆள்.
ஆமாம்.
அப்போ அது அவர் தான் அவருக்கு வழிகாட்டியாக இருக்குது. இந்த சுபவீரபாண்டியன் அவர்களுக்கு தலைவர், குரு, கொள்கை தலைவர் எல்லாம் ஈவேரா தான். அப்போ அவர் Tamil காட்டுமிராண்டி பாஷையில், ஆனால் அவர் காட்டுமிராண்டி பாஷை தான் அவருக்கு தாய்மொழி. நான் அதை இல்லைன்னு சொல்ல முடியுங்களா? சுபவீரபாண்டியனுக்கு தாய்மொழி
சுபவீரபாண்டியன் நான் ஈவேராக்கு நினச்சேன்.
ஈவேராவுக்கு இல்லை, சுபவீரபாண்டியனுக்கு தாய்மொழி Tamil தான்.
ஈவேராவே வந்து ஒரு குழப்பம் குழப்பிட்டு தான் இருந்தார். கன்னடம் அப்படிங்கிறாரு, ஆனால் அவரோட தாய்மொழி தெலுங்கு. அதுவே ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய.
ஆமாம், அது ஏதோ தொலைஞ்சிட்டு போகிறாரு, அது போச்சு.
ஆமாம்,
அது மாதிரி உள்ள ஒரு அந்த அந்த விஷயத்தில் அதனால் இப்போ அவங்க வந்து இதை முற்போக்கு பிற்போக்கு பார்த்து இனத்தை தேர்வு செய்ய முடியாது.
முடியாது. ஆமாம்.
அவங்க தேர்வு செய்கிறார்கள். அவங்க தலைவர் ஈவே ராமசாமி வந்து தேர்வு செய்கிறார், நம்ம திராவிடன்னு வச்சுக்குவோம்னு சொல்கிறாரு.
ம் ம்.
அப்போ அதில் சூழ்ச்சி இருக்குது. Tamil இன மறைப்பு, தமிழர் மறைப்பு, Tamil மொழி மறுப்பு, இதெல்லாம் அதில் அந்த சூழ்ச்சியில் இருக்குது.
இப்போ நம்ம திராவிடர்னு வந்து நம்ம ஈவேரா தான் சொன்னார் நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம எதிர்த்து நம்ம களமாடும் போது அங்கே இருக்கிற திராவிடர்னு சொன்ன திராவிடர்னு முதல்ல சொன்னதே வந்து அயோத்திதாச பண்டிதர் தான். அவரை நீ வந்து போய் எதிர்த்துறியா, அப்போ அயோத்திதாச பண்டிதரை நீ ஏற்றுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆனால் நமக்கு தெரியும் அயோத்திதாச பண்டிதர் என்ன ஒரு அர்த்தத்தில் அப்படி சொன்னார். அவர் வந்து தமிழர் அல்லாதவர்களை குறிப்பிடுறதுக்காக திராவிடம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை. ஸோ அப்போ அதை நம்ம எப்படி எதிர்கொள்கிறது?
அப்படியெல்லாம் இல்லை. அதெல்லாம் என்னென்னா தெலுங்கர்களுடைய திருவிளையாடலால் இப்போ இங்கே பரப்பப்பட்டது தான் திராவிடங்கிற சொல்லு. விஜயநகர ஆட்சி, கன்னடம், தெலுங்கு அவங்களுடைய ஆட்சி இங்கே வரும்போது தான் திராவிடத்தை திணிக்கிறானுங்க. அதுவும் தெலுங்கு பிராமணர்கள் தான் ரொம்ப ஒன்றா திணிச்சவனுங்க திராவிடன். அதுக்கு முன்னாடியெல்லாம் பெரிய இதாக நம்ம இதில் புழக்கத்திலே இல்லை, நம்ம இலக்கியங்களில் எதுலேயுமே கிடையாது.
கிடையாது.
அப்போ வந்து சகஜப்படுத்திட்டாங்க திராவிடங்கிறத. இப்போ தாயுமான சுவாமிகள் கூட 18ஆம் நூற்றாண்டில் சொல்லும்பொழுது ஒரு தாக்கல் தான் சொல்கிறார். அவர் தாக்குதல் வந்து இதில் என்ன அதில் அதில் என்ன அதில் என்னம்பாங்க. குதர்க்கம் பண்ணுறவனை பற்றி அவர் எழுதுகிறார் ஒரு கவிதை, ஒரு செய்யுள். அந்த குதர்க்கம் பண்ணுறவனை பற்றி அதில் வந்து இது என்ன அதம்மா அப்படின்னு ஒன்று ஒன்றா வரிசையாக வச்சுக்கிட்டு இது தமிழில் இல்லைன்னு சொன்னால் திராவிடத்தில் இருக்குமானுங்க அப்படின்னு ஒரு கிண்டலாக நகைச்சுவையாக அவர் சொன்னது.
ம். அதை பிடிச்சிக்கிட்டாங்க.
அதுதான் நம்ம இலக்கியத்தில் முத முதல்ல திராவிடர் வந்தது. மற்ற தூரம் அவங்க ஆரியர்கள், மற்ற 18ஆம் நூற்றாண்டு அதுக்கு அது மாதிரி சொல்லுவானுங்க.
அதுவும் 18ஆம் நூற்றாண்டில்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டானுங்கனாக்கா, இப்போ நீங்கள் ஒரு இதை திராவிட பாஷைங்கிற மாதிரியே கொண்டு வந்து பேசுவாங்க. திராவிட மாபாடியம்பானுங்க உரை எழுதுனாக்க.
ஓ ஆ.
ஆமாம், சைவ சித்தாந்தத்தையும் சொன்னானுங்க, வைணவத்தையும் சொன்னானுங்க, திராவிட திராவிட திராவிடன்னு சொல்லி திணிச்சானுங்க.
இப்போ திராவிட மாடல்னு சொல்கிற மாதிரி.
ஆமாம், இப்போ ஸ்டாலின் அவங்களுடைய வாரிசு, அந்த தெலுங்கு பிராமணர்கள், தெலுங்கு ஆட்சியினுடைய விஜயநகர வாரிசு தான் ஸ்டாலின் வந்து.
ஆ. நீட்சி. ஆமாம். ம்.
அவர் சொல்கிறார் பாருங்கள், திராவிட மாடல்னு விட மாட்டார். ஏனென்றால் Tamil இனத்தை மறைக்கணும், மறுக்கணும். அதை நேரடியாக மறுத்தாக எதிர்வினையாயிடும். அதை வந்து ஆதரவு போல் காட்டி அதை முக்கியத்துவம்லாம் பண்ணிடணும். அந்த மாதிரி தான் ஈவேரா பண்ணார். அதனுடைய வாரிசுகளை தான் இப்போ Karunanithi இவர் எல்லாம் ஸ்டாலின்லாம் அவங்கெல்லாம் பண்ணாங்க. அயோத்திதாசர் வந்து அப்போ பிரபலமாக இருந்தது திராவிடங்கிற சொல்லாக்கம், அதை பயன்படுத்தினார். அதன் பிறகு அவர் அந்த திராவிடத்தை கைவிட்டு தமிழர்னு வந்துட்டார்.
ஆமாம். ஒரு பைசா தமிழன்னு பத்திரிகை கூட ஆரம்பித்தாங்க.
ஒரு விஷயம் தமிழர்னு தமிழர்னே வந்துட்டார் அப்புறம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி வந்து இப்போ என்ன நிறுத்துங்களே, சின்ன பிள்ளையில நான் மாணவ பருவத்தில் திமுகவில் தான் இருந்தேன்.
ம்.
இருந்தார்னு சொல்ல முடியுங்களா? அது தப்புன்னு தான் வந்துட்டேன் வெளியில்.
எல்லாருமே இப்போ பாரதிதாசன் உட்பட நம்ம கண்ணதாசன் எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க.
ஆமாம்,
ஆமாம்
பாவேந்தர் இருந்துட்டு வெளியில் வந்துட்டு அப்புறம் அந்த திராவிடங்க சொல்லலே இல்லை.
ஆமாம்.
மறுபதிவு பண்ணும்போதெல்லாம் குடும்ப குடும்ப விளக்கில் வந்து திராவிடம் எழுதுன எல்லாம் அப்படியே நான் இது ஐயா இளவரசிட்ட கேட்டேன்.
வென்று வருவான் Tamil காலைன்னு மாற்றினார். ம் ம்
பேராசிரியர் இளவரசு இறந்துட்டார். அவர் வந்து தஞ்சாவூர்லேயே சரபோஜி கல்லூரியில் பேராசிரியர் இருந்தவர். அதெல்லாம் அங்கேருந்தே பழக்கம் எனக்கு. பாவேந்தரை பற்றி எழுதும்போது அதை கேட்டேன். அது வந்து திரும்ப ஒரு 50கள் எல்லாம் திராவிடத்தை விட்டுட்டார்.
ம் ம்
மறுபதிவு பண்ணும்போதெல்லாம் திராவிடங்கிற இடத்துலலாம் தமிழன்னு மாற்றினார். யார் இளவரசி சொல்கிறார்.
ம்.
அது மாதிரி பண்ணியிருக்காரு. பிறகு அவர் நிறையா இப்போ நீங்கள் அவர் எங்கள் வாழும் எங்கள் வளம் மங்காத தமிழ் சங்கே முழங்குன்னுலாம் பாட போதெல்லாம் ஈவேராவோட தான் இருக்கார்.
ஆமாம்.
அதுக்கு அவர் பேச்சு கேட்டு வந்தது மட்டும் இல்லையே.
மாற்றல மாற்றல அதுதான்
அதனால நம்ம இதில் வந்து அது மாதிரி அயோத்திதாசர் சொன்னார் போனார் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு அதான் அவர் முதல்ல பண்ணிட்டார், அப்புறம் அதை மாற்றிட்டார். அடுத்து நான் ஒன்னேன்னு ஒன்று சொல்கிறேன் தம்பி, நம்ம முன்னோர்கள் விவரம் தெரியாமல் பிழையாக திராவிடத்தை பயன்படுத்தி இருந்தாலும் நாங்கள் பயன்படுத்தக்கூடாது, நம்ம பயன்படுத்தக்கூடாது.
தவறுன்னு உணர்ந்து வந்துட்டாங்க. உறுதியா
எங்கள் முன்னோர்கள் அதுக்காக நாங்கள் மறுக்க மாட்டோம். அயோத்திதாச பண்டிதர் எங்கள் முன்னோர், மதிப்புமிக்க முன்னோர், அதை மறுக்க மாட்டோம். அதே சமயம் அது அப்படி அவங்க சொல்லியிருந்தால் கூட அது தப்பு, எங்கள் முன்னோரில் உள்ள பிழை. இப்போ என் தந்தையோ என் தாயோ செய்தால் ஒரு பிழை, அதுக்காக என் தாய் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? எங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லுவாங்க.
முடியாது.
அது மாதிரி தான் எங்களுக்கு அயோத்திதாச பண்டிதரை யார் சொல்லியிருந்தாலும் அதுக்காக அதை பின்பற்ற மாட்டோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அயோத்திதாசரை வச்செல்லாம் அவருடைய இதுக்குள்ளே புகுந்துக்கிட்டு அவருடைய
அதான் அவர் அதை வந்து ஒரு இதை வாதமாக வைக்கிறாங்க.
சொந்தமாக இருந்தால் சரக்கு இருந்தால் பேசணும் சுபவீரபாண்டியன்.
ம் ம்.
அயோத்திதாசெல்லாம் கொண்டுக்கிட்டு எங்களுடைய Tamil அறிஞர்கள், Tamil இனத்தில் பிறந்தவங்க, தமிழனுக்காக வாழ்ந்தவங்களை தூக்கிட்டு வந்து சொல்லாத, அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். அயோத்திதாசரே சொல்லியிருந்தாலும் ஏற்றுக்க மாட்டோம்.
அது என்னன்னா, அது திராவிடத்தோட ஒரு இது. இப்போ யாராச்சும் ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவங்க பேசுனா அந்த சாதிக்காரங்களை வச்சு பேச வைக்கிறது. அதே போல தான் வந்து இப்போ ஒரு தமிழரே சொல்லிட்டாரு, அப்போ நீங்கள் அவரை தமிழர் இல்லையேன்னு சொல்றீங்களா அப்படின்னு நம்மளை.
அதெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்கள் பாவேந்தர் வந்து சில இதுகளை திராவிடத்தை ரொம்ப இது பண்ணார். ஆனால் Tamil தேசிய பாவலன் பாவேந்தனை தான் நாங்கள் முன்னிறுத்துவோம். தமிழனுக்காக தமிழுக்காக எழுதினவர் எங்கள் பாவேந்தர். அவரும் சில பிழையாக இந்த சேரார் இந்த இது சொல்லுவாங்கல்ல, செவ்வாய் தோஷம் சனி தோஷத்தை விட சகவாச தோஷம் மோசம்னுட்டு, அது மாதிரி ஈவேரா தோஷத்தினால திராவிடம்னு சில பாடல் எழுதி விட்டார்.
ஆமாம்,
அதனால் நாங்கள் எங்கள் பாவேந்தர் விட மாட்டோம்.
அதையும் அவர் உணர்ந்து பிற்காலத்தில் உணர்ந்து அதையும் மாறுதலும் செஞ்சிட்டார்.
எல்லாம் மாற்றிட்டார்.
ஆமாம்,
அவரோட இருக்கும் பொழுதே Tamil எங்கள் இளமைக்கு பால், தமிழுக்கு அமுதென்று பேர், பகைவருக்கு வேல்.
அமுதன். ஆமாம், இந்த பக்கம் அவர் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லும் போது கூட இருந்துக்கிட்டே அவர் இந்த மாதிரி எழுதியிருக்காரு.
எங்கள் Tamil எங்கள் இளமைக்கு பால் எழுந்தவர், தமிழுக்கு அமுதென்று பேர்னு எழுந்தவர்.
ஆமாம்,
அதுக்காக ஈவேராக்காக போய் ஜால்ரா அடித்தவர் இல்லை. இவர் மாதிரி இப்போ நம்ம சுபவீரபாண்டி அடிக்கிறதில்ல திராவிடத்தை, அது மாதிரி இல்லை.
அது அது என்னன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில தேவைகள் இருக்குது, அதனால வந்து அவங்க அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தாய்மொழிக்கே வந்து துரோகம் செய்கிற மாதிரி. அது அவங்க ஒரு வலுவான கருத்துக்களை எடுத்து வச்சாலும் பரவாயில்ல, ஒரு உண்மை கருத்துக்களை எடுத்து வச்சாலும் பரவாயில்ல, நம்ம பேசுகிற கருத்துக்களை திரிச்சு அதை வந்து வேற மாதிரி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இவங்கெல்லாம் பிற்போக்குவாதிகள் அப்படிங்கிற, அவங்க மட்டும்தான் முற்போக்குவாதிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டுற முயற்சியில் இருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் கடந்த காலங்களில், இப்போ எடுபடாது. கடந்த காலங்களில் எங்கள் ஆட்கள் உள்ள ஒரு நம்ம தமிழர்களில் வந்த தவறுகள் இருக்குது சிலது, அதனால நீ ஓட்டிகிட்டு இருக்க வண்டி. இப்போ நாங்கள் 100க்கு 100 டெஃபனிஷன் எவனாவது நேஷ்னாலிட்டிக்கு சொல்லியிருக்காங்கன்னா முற்போக்கு கொள்கை உடையவன் தான். அது எனக்கு இப்போ சுபவீரபாண்டி சொல்லணும். நேஷ்னாலிட்டி என்பதற்கு டெஃபனிஷன் பல பேர் சொல்லியிருக்காங்க. பிரபலமாக ஜோசப் ஸ்டாலின் ரஷ்ய தலைவர் சொன்னதை சொல்லுவாங்க. எங்கேயாவது அதில் முற்போக்கு கருத்துடையவர்கள் தான் இந்த தேசிய இனம்னு சொல்லியிருக்காங்கன்னா, அறிவு உள்ளவங்க தான் வந்து, அறிவு இல்லாதவங்க அப்படின்னா பிறப்பு தான் சொல்கிறான்.
அப்படி இருக்க முடியாது. ஆமாம், பிறப்பால் ஒரு இனத்தில்
ஒரு அவர் சொல்கிறார் என்ன சொல்கிற ஸ்டாலினே சரியாக சொல்லலைங்கிறது என் கருத்து. அது ஒரு பக்கம் இருக்குது. சேர்ந்தாற்புற நிலப்பகுதி, நான் சொல்கிறது ஒரு தாயக பகுதின்னு சொல்லணும். அதை சேர்ந்தாற்புற நிலப்பகுதியில் ஒரு பொது மொழியை பேசி காலங்காலமாக பொது பண்பாட்டோடு வாழக்கூடிய மக்கள் ஒரு தேசிய இனம் அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார். ஜோசப் ஸ்டாலின், இந்த ஸ்டாலின் திராவிட ஸ்டாலின் இல்லை, ரஷ்யா ஸ்டாலின்
அது கடினம் சொல்கிறது, இவ்வளோ சொல்கிறது
சொல்கிறாரு. இதில் எவனாவது யாராவது ஒருத்தன் இந்த நேஷனாலிட்டி பற்றி பேசினேன், அவங்க பிரெஞ்சுக்காரவங்களாக இருந்தாலும் ஜெர்மானியர்கள் இவங்கெல்லாம் பேசினாங்க நேஷனாலிட்டி முதன்னு, அவர்கள் யாராவது முற்போக்கு கருத்து உடையவன் தான் தேசிய இனம்னு சொன்னாங்கன்னா எவனாவது முற்போக்கு பிற்போக்கு முற்போக்கு பிற்போக்கு அது அளவுகோல்னு வச்சானா பிறப்பு, வாழ்கிற தாயகம், இதைத்தான் வச்சான்.
இல்லை, அப்படி வரையறையே கிடையாது.
அப்போ இந்த கூட்டம் இந்த கூட்டம் என்ன பண்ணுது? இந்த கூட்டத்துக்கு அது இல்லை, கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் ஆகிடுச்சு.
ஆமாம்,
திராவிடத்துக்கு உன் தாயகம் எதுன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுவும் சொல்ல முடியாது. எப்படி வந்து ஆரியத்துக்கு
உனக்கு எதை, என் தாயகம் தமிழ்நாடு, உனக்கு எது தாயகம்?
எல்லாம் சேர்ந்ததும்பாங்க,
போ, அங்கிட்டு போ, போயிட்டு வா.
அடிச்சு விரட்டிடுவாங்களே.
உன் கிளை அங்கே இருக்கா?
ஒன்றும் கிடையாது.
ஈவேரா இருக்கும் பொழுதே அவருடைய சொந்த ஊர் கர்நாடகா, மைசூர் பக்கம். மைசூர் பகுதியில் அவங்க கிளை இருக்கா? கேரளாவில் அவங்க கிளை இருக்கா? ஆந்திராவில் அவங்க கிளை இருக்கா? அந்த ஒரு 5-6 மாதத்துக்கு முன்னாடி கேட்டாங்க. அப்புறம் இந்த கர்நாடக முதலமைச்சர் இருக்கார், அவர் என்ன சித்தராமையா கேட்குறாங்க.
சித்தராமையா.
காங்கிரஸ்காரர் இந்தி தேசியம் பேசுகிற ஆளை கேட்குறாங்க, நீங்கள் எல்லாம் திராவிடர் நம்ம எல்லாம்னு சொல்கிறாங்க. நோ நோ நோ, வேற ஆள் கன்னடிகாஸ்.
ஆமாம், அங்கே யாருமே ஒத்துக்கல.
எவன் ஒத்துக்கிட்டான்?
ஏன் இவங்க ஈவேராவோட பூர்வீகத்துலேயும் ஒத்துக்கல.
இங்கே பாருங்க, இது நையாண்டி நக்கல் செய்வதற்கில்லை. Tamil இன மறைப்பு, தமிழின அழிப்பு என்பதற்கு Tamil மொழி அழிப்புக்காக திட்டமிட்டு சதி திட்டமாக ஈவேராவால் புகுத்தப்பட்டது திராவிடம் என்ற சொல்லு.
ஒன்று
இது வந்து நெஞ்சு பதைக்கும் சொல்ல வாய் பதைக்கும் என்பார் பாவேந்தர். அது மாதிரியான ஆட்கள் இந்த ஆட்கள். அதனுடைய ஓடும்பிள்ளை நீ. Tamil மொழி மறைப்பு, Tamil இன மறைப்பு, அதுக்கு உள்ள எங்கள் தமிழில் உள்ள முற்போக்கை விட கன்னடத்துலேயும் தெலுங்குலையும் இருக்கா, புடலங்காயில் இருக்கா? எங்கள் திருக்குறளை விட சமத்துவம் பேசிட்டான் உன் மொழியில். அவன் மொழி யார் இப்போ தேர்வு செஞ்சுக்கிற மொழி? அவங்க அப்பா அம்மா மொழி Tamil தான். யார் சுபவீரபாண்டியனுக்கு நீ தேர்வு செஞ்சுருக்க திராவிடம், உன் மொழி என்ன, உன் தாய்மொழி என்ன?
அவங்க தான் என்ன Tamil இலக்கியம் எல்லாத்தையுமே திராவிட இலக்கியம், திராவிட கலை அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்க. இல்லாதவன் எல்லாத்தையும் எடுத்துக்காங்கிற மாதிரி.
இங்கே பாருங்கள், ஆரியன் எவ்வளவு நமக்கு ஆபத்தானவனோ அதே அளவு ஆபத்தானவன் திராவிடன். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஆரியனுடைய கையால், மறைமுக கையால் தான் திராவிடன். அவன் வந்து சமஸ்கிருதத்தை திணிச்சு அவன் பண்ணுவான். இவங்க தெலுங்கு கன்னடம் இதை திணிப்பானுங்க.
ஆமாம், இப்போ திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலையில் தெலுங்குல போர்டு வச்சுருக்காங்க.
எல்லாம் வைப்பானுங்க. இந்த Tamil மறைப்புக்காக செய்வான். இப்போ ஆரியனும் இப்போ திராவிடனும் பங்காளிகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவனோட சேருவாங்களே தவிர நம்ம தமிழை மட்டும் சேர்த்துக்க மாட்டாங்க.
இல்லை, உண்மையிலே அவங்க ஆரிய எதிர்ப்புனா நம்ம நீங்கள் ஐயா கூட நிறைய போராட்டங்களை முன்னெடுத்துறீங்க. தமிழில் குடமுழுக்கு செய்யுங்கன்னு.
ஆமாம்,
Tamil Tamil முத்தமிழ், நான் தமிழை நாங்கள் தான் வளர்த்தோம்னு சொல்கிறவங்க தமிழிலும் செய்யப்படும்னு ஒரு கிண்டலாக ஒரு நக்கலாக வந்து
அது அப்படி கூட தமிழிலும் செய்யப்படலை.
தமிழிலும் ஆமாம்,
திருச்செந்தூரில் ஃப்ராடு. ஏன்னா ரெண்டு பேருக்கு வந்து குடமுழுக்குள்ளேயோ கோயில் கருவறைக்குள்ளே Tamil வந்துவிடக்கூடாது என்பதில் பிராமணர்கள் அக்ரஹாரம் உறுதியாக தீவிரமாக இருக்குது. அதற்கு அடியாள் வேலை செய்கிறார் M.K.Stalin. அவங்களுடைய திமுக ஆட்சி Tamil வந்துடாமல் பார்க்குறதுக்கு தளபதி தான் அந்த ஆள் இருக்கார், அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார் சேகர் பாபு.
சேகர் பாபு.
சேகர் பாபு கிட்ட ஸ்டாலின் சொல்லிடுறாரு, அவருக்கு கொள்கையே அவர் தான் வச்சுங்க, எந்த குடமுழுக்கும் Tamil வந்துடாம பார்த்துக்க, இந்த பயலுகளை ஏமாத்துறதுக்காக ஓதுவாரை விட்டு பாட சொல்லி உரிவுரிக்கல வெளியே சொல்லிவிட்டு இந்த பயலுகளை Tamil பயலுகளை ஏமாற்றிடலாம் அப்படிங்கிறது தான் ஸ்டாலின் சேகர்பாபு தந்திரம். அது கருவறையிலையோ வேள்விச்சாலையிலையோ உயர் கோபுர கலசத்தில் சம எண்ணிக்கையில் இருக்கணுங்கிறான்.
ம் ம் கோபுர கலசத்துலேயோ. ஆமாம், தீர்ப்பு.
தமிழில் இருக்கணும். உயர்நீதிமன்ற தீர்ப்பு தமிழில் அஞ்சு தடவை கொடுத்துட்டாங்க. உயர்நீதிமன்றம் 5 தடவை தீர்ப்பு கொடுத்துருச்சு. முதல் முதல்ல நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயில் கூட முழுக்க 2020 வாங்கினோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதன் பிறகு இப்போ எல்லாம் கரூர் அங்கே அங்கே எல்லாம் ஒரு அஞ்சு வந்துருச்சு.
பட்டீஸ்வரம், பேரூர்.
5 தடவை வந்துருச்சு. மருதமலை, திருச்செந்தூர் எல்லா தீர்ப்பும் நல்லா வந்துருச்சு. செயல்படுத்துறதே இல்லை இவங்க.
இப்போ Tamil வராமல் பார்த்துக்கிட்டு அக்ரஹாரத்துக்கிட்ட வந்து பாராட்டு பெறணும் என்பது தான் திராவிடம். இவன் ரெண்டு பேரும் அங்காளி பங்காளி. அதில் பார்த்தவன் பெரியவன் ஆரியன் பிராமணன், அவனுக்கு பங்காளி வந்த இந்த திராவிட கையாள்கள் இவங்கெல்லாம். அதை வந்து ஏதோ பிராமண எதிர்ப்பு பிராமண எதிர்ப்புன்னு நம்மள்கிட்ட இருந்த ஒரு மரபு வழியாக இருந்ததை பயன்படுத்தினார் இருந்தார் ஈவேரா.
ம் ம்
என்னென்னா, எவனாவது ஒரு 2000 ஆண்டுக்கு முன்னாடி ஆரியனை எதிர்த்து இலக்கியம் வச்சுருக்கானா அவங்க மொழியில்?
அவங்க மொழியே இல்லை
தெலுங்கு இல்லை கன்னடம் மலையாளம் எடுங்க.
அப்போல்லாம் இல்லை. 2000 வருடம் முன்னாடியே அவங்க.
நம்ம 2000க்கு முன்னாடி நம்ம மன்னருக்கு என்ன சொல்கிறான்? ஆரியனை விரட்டி விரட்டி அடித்த பாண்டியன் நெடுஞ்செழியன்.
ஆமாம்,
அவனுக்கு பட்ட பேர் என்ன? ஆரிய படைகடந்த நெடுஞ்செழியன்.
பாண்டியன் நெடுஞ்செழியன். ஆமாம்,
காவானாகில் கனகன் விசயன் என்ற ஆரிய மன்னர் தலையில் கல்லை ஏற்றி கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எடுத்தான். இளங்கோடி எழுதுறாரு.
சேர மன்னன். ஆமாம்.
அப்பவும் ஆரியன்னு சொல்கிறாரு.
ம் ம் அப்போயே நம்ம வந்து இந்த ஆரிய எதிர்ப்புங்கிறது நம்ம Tamil மரபுல வந்து சங்க காலத்துலேருந்தே இருக்கு.
எப்போ இருக்குது, எப்போ சங்காரத்துலேருந்து இருக்குது, எப்பவும் இருக்குது. சில பேர் அப்படி எழுதுறாருல அவர்.
வடவர்னு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்காங்க.
வடவர் ஆரியர் ஆரியர் சொல்லியே எடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அவங்க சொல்லி கேட்டால் இப்போ என்ன சொல்லுவாங்க, ஆரியருங்கிறது இனமெல்லாம் இல்லை, அது வந்து சான்றோன் அப்படி இப்படின்னு சொல்லி மறுப்பாங்க. எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ சான்றோர்கள் படை வச்சிருக்காங்களா என்ன? ஆரியர்கள் படை கடந்த என்ன?
எங்களுக்கு எங்கள் இனத்தில் சொல்கிறான், ஆரியன்னா வடக்கேருந்து வந்த பிராமணன், அவனை சேர்ந்தவன், அங்காளி பங்காளி, அவங்க தான். அவங்க இந்த சத்திரிய வைசியெல்லாம் சொல்கிற ஆரியர்கள், அவர்கள் தான் ஆரியர்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு இலக்கியம் பூரா சொல்லியிருக்கு. எனவே நாங்கள் அதை எழுதுறோம். அவனுக்கு வந்து இனம் இல்லை, அந்த பிராமணர்களுக்கு சொல்லிக்கிறத மாதிரி இனம் இல்லை. ஏ சொல்லு, நீ தமிழன்னா தமிழன்னு சொல்லு. இப்போ நீ எல்லா இடத்துலையும் பிராமணன்னு இருக்கிற, அந்தந்த இனத்தோடு சேர்ந்துரு.
ஆமாம்,
நான் வந்து பரத்வாஜ கோத்திரம்னு கங்கை சமவெளி சொல்லிகிட்டே இருந்தேன்னாக்கா அவர் அந்த மாதிரி செட்டுங்க. இது அவங்களுடைய அடுத்த துணைப்படை இந்த திராவிடங்கிறது. Tamil மறைப்பு Tamil அழிப்பில் துணைப்படை ஆரியத்துக்கு இந்த திராவிடம். ரெண்டையும் தான் நம்ம எதுக்கணும்.
நேரடியாக மோத முடியாமல் சங்கராச்சாரியார்களால் வித்யாரண்யரால் அனுப்பப்பட்டவங்க தான் விஜயநகர மன்னர்கள்னு சொல்லுவாங்க. அது இன்ன வரைக்கும் நீட்சியாக இருக்குது.
அவர்கள் நமக்கு அந்த விஜயநகரங்களுடைய வாரிசுகள் தான் திமுக தலைவர்கள் எல்லாம். தமிழினத்தில் பிறந்து அங்கே போய் அதை தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமலாம் அங்கே வந்து பதவிக்காக கிடக்கிற கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் இப்போ மாறி எழுச்சி பெற்று வருது Tamil தேசியம். Tamil இன இளைஞர்கள் எல்லாம் எழுச்சி பெற்று வர்றாங்க. பழைய நிலையிலெல்லாம் அங்கே தேராட்ட முடியாது திராவிடம். அதனால் ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு ஏதோ பேசுகிறாங்க. நல்லா பேசிட்டு கடை எங்களுக்கு இன்னும் பாயிண்ட்டு கொடுத்து பேசுகிறதுக்கு.
ஆமாம், இன்னும் நிறைய நம்ம வந்து நம்ம கருத்துக்களை முன் வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ஆனால் எனவே நான் சொல்கிறேன், பிறப்பால் ஒரு எல்லா இனத்துக்கும் அதுதான், பிறப்பால் வருவது தான் தேசிய இனம் என்பது, நேஷ்னாலிட்டி என்பது. அதனால் எங்களுக்கு தமிழர்கள் நாங்கள் வந்து சொல்கிறோம். பிற இனத்தார் நாங்கள் அடிமையாக நினைக்கிறதுக்கோ அயலாராக காலங்காலமாக இருக்கிறவங்கள அனுசரித்து நாங்கள் போக தயாராக இருக்கிறோம், அரவணைச்சி போகவும் தயாராக இருக்கிறோம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் என் இனப்பேரை நான் மாற்றிக்கணும்னு சொன்னால் அதே எட்டி நின்னும்பேன்.
உண்மை
இதுதான் நம்ம பாப்பா செம்பா இருப்போம். நீ தெலுங்கராகவே இருக்கிறியா, சமூகராக இருப்போம். 200 300 500 600 வருஷம் முன்னாடி வந்துட்டீங்க, நம்ம எல்லாம் ஒன்றா இருப்போம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை, சம உரிமையோடு இருப்போம்.
இல்லை.
என் தமிழை எதிர்த்து என் இனத்தை மறுத்து மாற்றிக்கன்னு சொன்னீங்கன்னா ஒழுங்காக இருந்துக்கன்னு சொல்லுவோம். இருக்கிறன்னா தமிழ்நாட்டில் இல்லைன்னா வெளியே போயிடும்.
இப்போ சுபவீரபாண்டியன்னு ஒரு பேர் இருக்குது, அதை மாற்றி நம்ம வேற ஒரு பேரை வச்சு அவரை கூப்பிட்டா அவர் ஒத்துப்பாரா? போய் இப்போ அச்சுராஜா சொன்னது கூட போய் புகார் கொடுத்தாரு. அப்போ அப்படிதானே நமக்கு இருக்குது. நம்மளோட தமிழருங்கிற இயற்கையான ஒரு இனத்தை மாற்றிட்டு திராவிடம்னு ஒரு, அதுவும் இவங்க என்னன்னா ஆரியத்தை எதிர்க்கிறோன்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு பேர் தூக்கிட்டு வர்றாங்க.
ஆமாம், அதே கூடாங்க. அடுத்தது ஒன்றே ஒன்று, இந்த சுபவீரபாண்டியன் அதுக்கு பதில் சொல்லணும். திராவிடன் என்பது இனமா என்ன, அது பதில் சொல்லணும்.
ம்.
ஏன்னா அவங்க தலைவர் குருநாதர் Karunanithi சொன்னார், நான் மொழியால் தமிழன், இனத்தால் திராவிடன், நாட்டால் இந்தியன்.
ஓ, இந்தியன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாரு அப்பையா?
ஆமாம், எப்பவுமே சொல்லுவார், எப்போவுமே சொல்லுவார். பாஜக காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் ஒன்று தான் அவங்களுக்கு.
ம் ம்.
எப்போவுமே சொல்லக்கூடிய ஆள் எல்லாத்துக்கும். உடலால் உலக மனிதன்னு சொல்லாமல் போயிட்டார். உடல் உலக எல்லாருக்கும் ஒரு உடல் இருக்குல்ல.
கடைசி வரைக்கும் அவர் இனத்தை சொல்லவே இல்லையே.
அவர் அதுதான் சொல்கிறார், திராவிடன்னு சொல்கிறார், திராவிடம் சொல்கிறாரு.
அதான் திராவிடம்னு.
நாங்கள் வந்து அப்போ மொழி இனம் ரெண்டு வெவ்வேறையா? அது சரியா?
அது எப்படி இருக்க முடியும்? ம்.
அது சரியா? அப்போ தமிழன் என்பது இனமில்லை என்று Karunanithi சொல்கிறார்.
ஆனால் அவரை Tamil முத்தமிழ் அறிஞர்னு நம்ம சொல்கிறோம்.
ஏன் சொல்கிறீங்க? ஏன் சொல்கிறீங்க? அந்த ஈவேராவை தமிழனை வந்து அவ்வளோ இழிவுபடுத்தினால தமிழர் தந்தைங்கிறீங்களே, என்ன நியாயம்? ஏன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள கேரா பிளாட்ஃபாரம், நான் நல்லதாக கேட்டதாப்பா நான் தமிழன்டா அப்படின்னு நான் சொல்லுவோம். உனக்கு சொல்கிறதுக்கு துணிச்சல் இருந்தால், உரிமை இருந்தால், உறவு இருந்தால், பிறப்பு இருந்தால் சொல்லு. இல்லைன்னா இந்த மண்ணின் மக்களுடைய இனத்தை வந்து கொச்சைப்படுத்தாத. எங்களுக்கு வாத்தியார் வேலை நீ பார்க்காத. வெளியிலேருந்து வந்தவங்க எங்களுக்கு வாத்தியார் வேலை பார்க்கக்கூடாது. அது பிராமணனாக இருந்தாலும் சரி, இவங்க தெலுங்கு திராவிடனாக இருந்தாலும் சரி.
அப்போ இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து ஒரு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா கோடரி காம்புன்னு சொல்லலாம். அப்போ
கோடரி காம்பு இல்லை இதெல்லாம். கோடரி காம்புன்னு சொல்ல அதெல்லாம் மோசமாக இருக்குது.
அதை விட மோசமாங்கிறீங்களா?
இதெல்லாம் விபீஷண கூட்டம்.
விபீஷண கூட்டம். ஆமாம், சொந்த இனத்துக்கே துரோகம் செஞ்சு காட்டி கொடுக்கறது.
நம்ம இனத்தில் Tamil இனத்தில் பிறந்துட்டு Tamil இனத்தை காட்டி கொடுக்குற கூட்டம் அது. அது காலங்காலமாக இருப்பாங்க. அந்த மாதிரி செட்டுகள் தான் அதெல்லாம். எனவே Tamil பிள்ளைகள் நீங்கள் வந்து என்ன சொல்கிறோம்னா, முதலில் இந்த ஆனா வண்ணாவை தெரிஞ்சுங்கப்பா, நம்ம தமிழனுங்கிறத வச்சுக்கப்பா. அவன் வந்து ஒரு ஆந்திராவில் பாருங்கள், தெலுங்கு தேசம்னு கட்சி வச்சுருக்கான்ல, அதை பார்த்தாவது உனக்கு படிப்புன்னு வர வேண்டாம்.
அவங்க ரெண்டு மாநிலம் இருக்குது.
அவன் தெலுங்கு தேசங்கிறான், நீ திராவிடம்னு பேசிட்டு கிடக்குற இன்னைக்கு. அதுக்கு போய் சரியாக தப்பான்னு ஆற்றி ஊற்றி அளந்துக்கிட்டு கிடக்குறீங்க. தம்பி, பிறப்பால் உங்கள் தாய் தப்பனும் உன் தாத்தன் பாட்டை நினச்சிப்பார். வேறு ஆட்களை வேறு வேறு சிந்திச்சுட்டு போட்டோம். Tamil தமிழன் அப்படின்னு வந்தீங்கன்னா நீ தெளிவடை. இந்த Karunanithi கும்பலால், இது ஸ்டாலின் கும்பலால் இப்போ குழப்பம் அடையாது. நீ தமிழன். நீங்கள் வந்து உனக்கு துணிச்சல் இருந்தால் தமிழன் இல்லைன்னு சொல்லு சுபவீரபாண்டியன். நீ நேர்மையாக திராவிடனாக இருந்து அடுத்த இனத்துக்கு கையாள இருந்தால் நான் தமிழன் இல்லை நான் சொன்ன பாருங்க. அதே மாதிரி நீ ஏன் திராவிட தமிழர்?
நம்ம திராவிடன் இல்லை, நம்ம அடித்து சொல்கிறோம்.
நாங்கள் திராவிடம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு இந்த இந்தியன் என்ற ஒரு இனம் கிடையாது, நாங்கள் பாரதியன் கிடையாது, நாங்கள் எச் ராஜா சொல்கிற பாரதியனும் கிடையாது, Karunanithi கம்பெனி சொல்லக்கூடிய திராவிடன் நாங்கள் கிடையாது.
ம் ம்.
தமிழன் தமிழன் தமிழச்சி, தமிழன் தமிழச்சி நாங்கள்.
நாங்கள் தமிழர்கள். ஆமாம்.
இப்போ இதில் இருந்தால் இரு, இல்லைன்னா நாட்டை விட்டு வெளியேறு போ. அது மாதிரி நம்ம பிள்ளைங்க சொல்லுங்கடான்னு சொல்கிறேன் நான். நம்ம இப்போ அது ஏன் சொல்கிறோம், நம்ம இந்த ஆத்திரத்தில் இந்த மண்ணில் உட்காந்துக்கிட்டு ஏன் இனத்து பேரே நீ மாற்றினேன்னு அர்த்தங்கிறேன்.
ஆமாம்,
இது என்னங்க அது? போய் நம்ம ஆளு தமிழன் இருக்கான் ஆந்திராவில், அவனுக்கு போய் நம்ம பட்டம் சுட்ட முடியுமா? அதாவது காலங்காலமாக இருக்கான், திருப்பதியில் இருக்காங்க, நெல்லூரில் இருக்காங்க, எல்லா ஊர்லேயும் தமிழன் இருக்காங்க.
அது நம்ம ஊர்.
நம்ம ஊர் அங்கே இருக்கான்.
நம்ம ஊர்.
இதை இல்லை இல்லைப்பா நீ வா திராவிடன் இல்லை நம்ம வச்சுக்கோன்னு சொன்னால் கேட்பான் அவன். அப்போ யாரை வந்து நம்ம Tamil மக்கள் எண்ணி பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் செஞ்ச தவறு அது. ஆரியனை எதுக்கிறதுக்கு நீ Tamil தேசியம் தானே பேசணும், Tamil இனம் தானே பேசணும்.
ஆமாம், புதுசாக ஒன்று எப்படி நீங்கள்?
புதுசாக ஏன் நீ கையாளாகாமல் இருக்கிற தமிழன் ஜாக்கிரதை. இப்போ இந்த கையாளாகாமல் இதை எடுத்துக்கிட்டு தமிழர்கள் கையாளாகாதவர்கள் என்று சொல்லிவிட்டார் maniyarasan பேசுவேன் சந்து போதில் நுழைஞ்சிக்கிட்டு. நான் உரிமையாக என் இனத்தை நான் திறனாய்வு செய்வேன்.
ஆனால் அவங்க இதோட மோசமாக பேசியிருக்காங்க. இல்லை, நீங்கள் பேசுனதெல்லாம் வந்து ஒரு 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 ஆற்றாமையில சொல்கிறது.
ஆ
ஆனால் அவங்க ஐயா ராமசாமி வந்து இதோட ரொம்ப கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு பேசியிருக்காரு. ஒரு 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 பதிவு கூட போட்டிருந்தாரு, தமிழனை வந்து அவன் இப்படி சொல்கிறான், நீங்கள் வந்து எதுவும் கேட்கல, தமிழனுக்கு நாதி இல்லை அப்படின்னு ரொம்ப ஒரு கொச்சையாலாம் பேசியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவர்தான் அது. அந்த காலம்லாம் மலையேறி போயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து அதை இது பண்ணுங்க, குழப்பம் அடைய வேண்டியதில்லை. நம்ம தமிழர்கள் அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. வந்து இந்தியாவில் இருக்கிறோம், இந்தியாவில் இருக்கிறோங்கும்போது இந்திய அரசியல் சட்டம் அதனுடைய விஷயங்கள் அதில் மாற்ற என்ன செய்யணுமோ அதை கேட்கலாம். அவங்க கான்ஸ்டியூஷனில் இந்தியன் என்ற ஒரு இனம் சொல்லலை. ஆனால் புறம்பாக இன்றைக்கி நம்ம எந்த இதுலேயும் வந்து நேஷ்னாலிட்டி கேட்குறேன்னா இந்தியன் எழுத சொல்கிறோம். அது தப்பு, அது தவறு அது. ஆனால் கான்ஸ்டியூஷனில் அது மாதிரிலாம் சொல்லலை. சிட்டிசன் ஆஃப் இந்தியா மட்டும்தான் சொல்லுது.
ஆமாம், குடிமக்கள், இந்திய குடிமக்கள்.
இந்திய குடிமக்கள் மட்டும்தான் அதுக்கு தகுதி என்னன்னு சொல்கிறாங்களே தவிர இந்த இனமெல்லாம் சொல்லவே இல்லை. அதனால் மாற்றி மாற்றி அவங்க கொண்டு வந்துட்டான். அவங்களும் இவங்களும் எல்லாம் ஒன்றா இருப்பானுங்க. டெல்லியில் இருக்க ஆதிக்க அரசியலும் அது காங்கிரஸோ பாஜகவோ இந்த திராவிட அரசியலும் ஒன்றா இருக்கும். இந்த விழிப்புணர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு Tamil தேசியம் எழுச்சி பெற்று வருகிறது. அதில் வந்து ஆனாவண்ணாவிலேயே எங்களை நம்மளை வந்து தடுக்க பார்க்குறாரு. தமிழன் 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 தான், நீ தமிழன் இல்லைன்னா Tamil இனத்துக்கு துரோகம் பண்ணுற. ஆனால் பிறப்பால் தமிழன் தான். சுபவீரபாண்டியனோ கருணாவோ பிறப்பால் தமிழன் தான், Tamil இனத்துக்கு துரோகம் பண்ணுற கூட்டம்.
புரியுது. இப்போ இதுக்கு உங்களோட கேள்விக்கு வந்து நீங்கள் கேட்ட அந்த திராவிடம்னா என்ன, இனமா இல்லை மொழியான்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து கூடிய விரைவில் சுபவீரபாண்டியன் பதிலளிப்பார் அப்படின்னு நம்புவோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடல் வர வர தான் அவங்களோட கட்டுக்கதைகளெல்லாம் வெளியில் தெரிய வரும், தமிழர்கள் ஒரு விழிப்புணர்வு அடைவாங்கன்னு நம்புவோம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதில்.
நன்றி தம்பி, வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம் வணக்கம் தம்பி.
நன்றி.